Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தாண்டுவோம் மதிலை தாண்டுவோம். ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் எட்டு மூணு. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே அறியப்பட்டிருக்கிறான் என்பதன் பொருள் உறவை மையமாக கொண்டு பேசப்படுகிற வார்த்தை. அது ஒரு பெரிய நீண்ட இது ஈக்குவல் டு இது என்று சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய விளக்கம். ம் எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், அறிந்திருக்கிறேன் என்று வழக்கமாக சொல்கிறோமே, அது அல்ல. தேவனால் அறியப்பட்டிருக்கிறான் என்றால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான், ஆசீர்வாதத்துக்கு உரியவன் என்பதா. சங்கீதம் ஒன்று ஆறில் கர்த்தர் நீதிமான்கள் வழியை அறிந்திருக்கிறார் என்கிறது. அதாவது நீதிமான்களை கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் அவரது கையில் இருக்கிறது. முழுமைக்கு அவர் பொறுப்பு. வழியை செவ்வை பண்ணுகிறார், தடைகளை நீக்குகிறார், நடத்துகிறார் என்பதாகும். கணவன் மனைவியை அறிந்தான், பின் ஒன்பது மாதங்கள் கழிந்து பிள்ளை பிறந்தது என்பது போல, ஆம், தேவனவை முன்னமே அறிந்திருக்கிறார். எப்படி? உலகத் தோற்றத்திற்கு முன்னமே இயேசு கிறிஸ்துவுக்குள் முன்குறித்து விட்டார். இது அறிதல். காலம் நிறைவேறின போது அழைத்தார். இது அறிதல். நீதிமான்கள் ஆக்கினார், மகிமைப்படுத்தியும் வருகிறார். எல்லாம் சேர்ந்ததுதான் அறிந்திருக்கிறான், அறியப்பட்டிருக்கிறான் என்பதாகும். தேவன்தான் நம்மை முதலில் அன்பு கூர்ந்தார், தேடி வந்தார். ஆவியானவர் நமக்கு உணர்த்தினார். கெட்டு போகாதே, வீணா அழிஞ்சு போகாதே, இப்படியே கவலைப்பட்டு ஓய்ந்து போகாதே, யாரும் இல்லையே கைதூக்கி விட, என்னை நேசிக்க என்று கவலைப்படாதே, என் அண்டைக்கு வா, என் பக்கத்துக்கு வா என்று வருந்தி வருந்தி நீடிய பொறுமையோடு இருந்து நம்மை அழைத்து பாவத்தை உணர்த்தி விசுவாசத்தை கொடுத்து அறிக்கை செய்ய வைத்து கிருபையால் ரட்சித்தார், சேர்த்து கொண்டார். தேவ குடும்பத்தில் அந்நியராக, துரோகிகளாக, இருளுக்குள் அடிமைகளாக, தாறுமாறாக பேசிக்கொண்டு சீராக நடக்க தெரியாமல் யார் எதை சொ யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்பிக்கொண்டு வாழ்ந்து வந்தோம். இதிலிருந்து மீட்டு கொண்டு அவருடையதெல்லாம் நம்முடையது என்ற நிலைக்கு கொண்டு வந்து விட்டார். இதுதான் அறிதல். சரி, இதற்கு அப்புறம் அவருடைய சகல சம்பத்துக்களை அனுபவிக்க வேண்டுமானால், பூமியிலே மிகுந்த சமாதானத்தோடு, நிறைவோடு, செழிப்போடு, சர்வாங்க சுகத்தோடு வாழ வேண்டுமானால் நாம் இவைகளையெல்லாம் வேண்டும் என்று விருப்பம் வேண்டும். விருப்பம் இல்லாமல் இருக்குங்களா யாருக்காவது என்று கேட்கிறீர்கள். சரி, இந்த விருப்பத்தை அடைய மேய்ச்சான செயல் இருக்க வேண்டும். இந்த இடத்தில் தான் சற்று நிற்கிறோம். செயல் கடினமோ, நம்மால் முடியுமோ முடியாதோ என்று யோசிக்கிறோம். மிகவும் எளிமையான செயல். நான் சொல்லலீங்க, அதை செய்ய சொன்னவரே சொல்கிறார். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை இயேசு சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அதாவது விடுதலை கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும்.
நாம் அவரிடத்தில் அன்பு கூறும்போது இது எளிதாக இருக்கும். ஏதாவது கிடைக்குமா என்ற நிலையிலிருந்து எல்லாமே எங்கள் அப்பாவுடையது, அதெல்லாம் என்னுடையது என்ற நிலைக்கு வளர வேண்டும், வர வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு ஒரே வழி அவருடைய வசனம்தான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வசனமே சத்தியம். யோவான் பதினேழு பதினேழு. சத்தியத்தை அறிவீர்கள் என்பது வேதத்திலிருந்து படித்தேன் என்பதல்ல. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற அறிவேன் என்பது அது உறவை சார்ந்தது, அது ரத்தத்துக்குள் போக வேண்டும். அதை அப்படியே என் வாழ்வில் அபியாசப்படுத்துகிறேன் என்பதாகும். இன்னும் சுருக்கி சொல்வதானால் அவரில் அன்பு கூறுவது என்பது அவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிதலாகும். இந்த நிலைக்கு வந்துவிட்டவர்கள் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திற்கு ஏங்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் ஆசீர்வாதத்திற்குள் தானே இருக்கிறார்கள் என்று. அவருக்குள் கர்த்தருக்குள் இருந்தால் சகல சம்பத்தின் மத்தியில் இருக்கிறோம் என்பதாகும். சரி, ஏன் எல்லாராலும் கீழ்ப்படிய முடியவில்லை? கீழ்ப்படிய வேண்டும் என்றுதான் யாவரும் விரும்புகிறோம், ஆனால் முடிவதில்லை. இதற்கு வெளியே காரணம் தேட வேண்டாம். நம்ம எல்லாருக்கும் ஒரே எதிரி, விரோதி சாத்தான் தான். அவன் நம்மை கீழ்ப்படிய விடாமல் இருக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்வான். ஆனால் அவன் செய்வதில்லை, நாமே செய்வதாக தூண்டிவிடுவான். நம்முடைய பலவீனங்கள் பலம் நம்மை விட அறிந்தவன் அவன். பலவீனங்களை தூண்டி விடுவான். தூண்டித்தான் விடுவானுடைய அவனால் செய்ய வைக்க முடியாது. நம்முடைய ஒத்தாசை இல்லாமல் எதுவும் செய்ய வைக்க முடியாது. ஆனால் மாமிச இச்சையை தூண்டிக்கொண்டே இருப்பான். நாம் அதில் சிக்கி கொண்டால் நம்முடைய விருப்பம் திசை மாறி வேறு பக்கம் போய்விடும். உதாரணம், நம்மை ஜெபிக்க விடாமல், வேதம் வாசிக்க விடாமல், துதிக்க விடாமல், ஆலயத்திற்கு செல்ல விடாமல், எல்லோரையும் அப்படியே ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருக்க விடாமல், கர்த்தருக்கு காத்திருக்க விடாமல் செய்ய அவன் நேரடியாக தடுக்க மாட்டான். இதற்கு நமது பலவீனங்களை தூண்டி இவைகளை செய்ய விடாமல் பார்த்து கொள்வான். இவனுடைய தந்திரத்தை நாம் அறிந்திருத்தல் அவசியம். இதற்கு பலவீனமான காரியங்களான அதிகமாக சாப்பிடுதல், செல்போன் பார்த்தல், டிவி பார்த்தல், மற்றவர்களை கொண்டு வந்து காசிப் பண்ண வைப்பான், மற்றவருடைய வாழ்வை கம்பேர் பண்ண வைத்து பார்ப்பான், தூங்க வைத்தல், பொறாமைப்பட வைத்தல், இப்படி பல பலவீனங்கள் எது நம்மிடம் தலை தூக்க பார்க்கிறதோ அதை எடுத்து கொம்பு சீவி விடுவான். ஜெபித்தால் அந்த இடத்துல அவனால் இருக்க முடியாது. துதிக்கிற இடத்துல அவனால் இருக்க முடியாது. இயேசுவின் ரத்தத்தை மகிமையை பேசினால் நடுங்குவான். துதியும் ஸ்தோத்திரமும் செய்தால் அவனால் நிற்கவே முடியாது. விசுவாச அறிக்கை செய்தால் ஓடியே போய்விடுவான். புரிந்து கொண்டீர்களா? இன்றே பிசாசின் தந்திரத்தை அறிந்தவர்களாய் உங்களது பலவீனங்களை தேவனிடத்தில் அறிக்கை செய்து இதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. அவரது கிருபை உங்களுக்கு போதும். தினமும் ஒவ்வொரு அடியாய் தேவனை நோக்கி எடுத்து வையுங்கள். இதிலே ஜெயம் எடுங்கள், நிலைத்திருங்கள். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், தாண்டுங்கள்.
எத்தனை தாண்டி வந்திருக்கிறோம் யோசித்துப்பார். நாம் இருக்கிறோம், பிரச்சனைகள் போய்விட்டது. அப்படித்தான் இதுவும். சாத்தானின் பொய்யை நம்பாதிருங்கள். ஒவ்வொரு பலவீனத்தையும் முறியடியுங்கள். இதற்கு தேவன் பலன் கொடுத்திருக்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லிக் கொண்டு செய்யுங்கள். ஆவியானவர் துணை நிற்கிறார். வேற என்ன வேண்டும் உங்களுக்கு? கிருபை இருக்கிறது, மாறாத கிருபை இருக்கிறது, ஆலோசனை தருகிறார். மறுநாளும் இதையே செய்யுங்கள். மாமிச பலவீனத்தை தோற்கடியுங்கள், தாண்டுங்கள். உங்களுக்குள்ளே ஆவியானவர் பலன் கூடி வருகிறதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த வெற்றியானது உங்களை குஷிப்படுத்தும். இதுதான் கீழ்ப்படிதல், அன்பு கூறுதல். என்ன கிடைக்கும் என்று சிந்தையில் கூட நினைக்காதீர்கள். எல்லாமே உங்களுடையது. ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை தன்னுடைய வீட்டில் இருக்கிற ஏதாவது கிடைக்குமா என்று யோசிக்குமா? ஏன்னா அந்த அந்த குழந்தைக்கு கூட தெரியும் அங்கே இருக்கிறது எல்லாமே தன்னுடையது என்று. நீங்கள் மாமிச இச்சையில் அனைத்தையும் சிலுவையில் அறைந்து விட்டீர்கள். இதை இதை யோசியுங்கள். நடந்து முடிந்து விட்டது அது. அதற்கு இனி உங்கள் பலவீனத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஏதோ வந்து விட்டது, அது முறியெடுத்து வெளியே அதை அனுப்புங்கள். இதற்கு நீங்கள் அடிமை அல்ல என்று ஆவியானவர் சொல்லி உங்களை ஊக்கப்படுத்துகிறார். தந்திரக்காரனை உங்களது எல்லையை விட்டு ஓட்டுங்கள். போ என்றால் அவன் போக மாட்டான். அவனை கண்டுகொள்ளாமல் உங்களை சிந்தை முழுவதும் தேவனையே நோக்கி கீழ்ப்படிதலே உங்களை சித்தம் விருப்பம் என்று இறங்கி செயல்படுங்கள். ஒரு பலவீனத்தை தோற்கடித்து ஒரு படி மேலே காலை எடுத்து வையுங்கள். இதிலே கொஞ்ச காலம் நிலைத்திருங்கள். அடுத்து அடுத்து என்று தோற்கடித்து மேலே நோக்கியே இருக்கும் பார்வையை கீழ் நோக்கி பார்க்காதீர்கள். பரலோகமே உங்களுக்கு பேக்கப்பில் இருக்கும். ஜெயத்தை ருசி பார்த்து விட்டால், தேவனின் தொடுதலை, அபிஷேகம், பிரசன்னம் நீங்கள் ருசி பார்த்து விட்டால், அதை உணர்ந்து விட்டால், அதை அனுபவித்து விட்டால் உங்களால் கீழே வர முடியாது. உங்களை சுற்றி சகல சம்பத்துக்கள் வந்து அணிவகுத்து நிற்பதை காண்பீர்கள். மனக்கண்களில் காண்பீர்கள், விசுவாச கண்களில் காண்பீர்கள். உங்களுக்கு யாரும் வந்து சொல்லித்தர தேவையில்லை. இன்றே தொடங்குங்கள். கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, கண்டுகொண்ட ஒரு புதையலை உமக்கு கீழ்ப்படிந்து உங்களை நேசிக்க முடியாத பலவீனங்கள், மாமிச கிரியைகளை தோற்கடித்து தோற்கடித்து உங்களை நோக்கி அடி அடியாக முன்னேறுவோம். கிருபையின் ஆவியானவர் உதவி செய்வார். முது வசனம் எங்களை பலப்படுத்தும். ஜெயிப்போம், ஜெயிப்போம். ஜெய கிறிஸ்துவின் மக்கள் அல்லவா நாங்கள்? நாங்கள் ஜெயிப்போம். இதோ இதையெல்லாம் அறிக்கை செய்கிறோம் எங்கள் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எங்கள் அருமை பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா.